Welcome to அரிச்சுவடி. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் அரிச்சுவடி சேனலுக்கு வரவேற்கிறேன். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அங்கன்வாடி மையங்களில் அங்கன்வாடி பணியாளர் மற்றும் உதவியாளர் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியாக உள்ளது. அது குறித்த முழுமையான தகவலை இந்த வீடியோவில் காணலாம். வீடியோவை பார்த்து கொண்டு இருப்பவர்கள் இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் அரிச்சுவடி சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு வீடியோவை தொடர்ந்து காணவும். அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் அங்கன்வாடி உதவியாளர்கள் நேரடியாக நியமனம் செய்யப்பட உள்ளனர். இதற்கு வரும் 23ஆம் தேதிக்குள் விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு வெளியாக உள்ளது. இது குறித்த முழுமையான தகவல் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தில் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களில் உள்ள வட்டார மையங்களின் கீழ் செயல்படக்கூடிய குழந்தைகள் மையங்களில் காலியாக உள்ள அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் உதவியாளர் காலி பணிகளை நேரடியாக நியமனம் செய்யப்படும் என்று தமிழக அரசு சார்பில் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அங்கன்வாடி பணியாளர் மற்றும் அங்கன்வாடி உதவியாளர் பணியிடங்களின் எண்ணிக்கை மற்றும் இன சுழற்சி விவரம் மாவட்ட திட்ட அலுவலகத்திலும் அந்தந்த வட்டார குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலகங்களிலும் தகவல் பலகையில் வந்து ஒட்டப்பட்டிருக்கும். நீங்கள் இதற்கான விண்ணப்பங்களை www.icds.tn.government.in என்ற இணையதளத்தில் நீங்கள் வந்து பதிவு செய்து கொள்ளலாம். நம்முடைய வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனிலும் இதற்கான விண்ணப்ப படிவத்தினை வந்து இணைத்துள்ளேன். அதில் நீங்கள் டவுன்லோட் செய்து கொள்ளலாம். 23/4/2025 வரை காலிப்படங்களுக்கு 10 அலுவலக வேலை நாட்களுக்குள் நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டும். இதற்கான ஊதிய விவரம்: அங்கன்வாடி பணியாளர்களுக்கு தொகுப்பூதியமாக மாதம் 7700, அங்கன்வாடி உதவியாளருக்கு ரூபாய் 4100 வழங்கப்படும். 12 மாதங்களுக்கு பிறகு அங்கன்வாடி பணியாளர்களுக்கு ரூபாய் 7700 முதல் 24,200 என்ற விகிதத்திலும், அங்கன்வாடி உதவியாளருக்கு ரூபாய் 4100 முதல் 12,500 என்ற விகிதத்திலும் ஊதியம் வழங்கப்படும். இப்பணியிடங்களுக்கு பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்கலாம். அங்கன்வாடி பணியாளர் அதற்கான கல்வி தகுதி 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அங்கன்வாடி உதவியாளருக்கு 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மேலும் தமிழில் இவர்கள் சரளமாக எழுதவும் படிக்கவும் தெரிந்திருக்க வேண்டும். அங்கன்வாடி பணியாளர்கள் 25 வயது முதல் 35 வயதிற்குள் இருக்க வேண்டும். விதவைகள், ஆதரவற்ற பெண்கள், எஸ்சி, எஸ்டி வகுப்பினர் 25 வயது முதல் 40 வயது வரை இருக்கலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு 25 முதல் 38 வயது வரை இருக்கலாம். அங்கன்வாடி உதவியாளர்களுக்கு வயது வரம்பு 20 வயது முதல் 40 வயது வரை இருக்கலாம். விதவைகள், ஆதரவற்ற பெண்கள், எஸ்சி, எஸ்டி வகுப்பினர் வந்து வயது 20 முதல் 45 வயது வரை இருக்கலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு 20 வயது முதல் 43 வயது வரை இருக்கலாம்.
மேலும் காலி பணியிடங்களை நிரப்ப விண்ணப்பதாரர் அறிவிக்கப்பட்டுள்ள கிராமங்களில் உள்ள குழந்தை மையம் அமைந்துள்ள அதே கிராமத்தை சேர்ந்தவராக இருக்க வேண்டும் அல்லது அதே கிராம ஊராட்சிக்கு உட்பட்ட பிற கிராமத்தை சார்ந்தவராகவும் இருக்கலாம். அந்த கிராம ஊராட்சி எல்லையின் அருகில் உள்ள அடுத்த கிராம ஊராட்சியை சார்ந்தவராகவும் இருக்கலாம். இது பெயர்பட்டவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். காலி பணியிடங்கள் விவரங்களை வந்து நீங்கள் வந்து அந்தந்த மாவட்ட இணையதளத்தில் சென்று வந்து நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் அந்த மாவட்டத்தில் உள்ள வட்டார வள மையங்களில் தகவல் பலகைகளில் ஒட்டப்பட்டிருக்கும். அங்கு சென்று கூட நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளலாம். விண்ணப்பிக்கும் பொழுது உரிய விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து காலி பணியிட குழந்தை மையம் அமைந்து உள்ள அந்த வட்டார குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகத்தில் மட்டுமே நீங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். விண்ணப்பத்துடன் பள்ளி மாற்று சான்றிதழ், 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், +2 மதிப்பெண் சான்றிதழ், குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, சாதி சான்றிதழ், வாக்காளர் அடையாள அட்டை ஆகிய சான்றிதழ்களின் சுய சான்றொப்பம், அந்த சான்றிதழ்களினுடைய ஜெராக்ஸ் காப்பியில் உங்களுடைய கையொப்பமிட்டு இணைக்கப்பட வேண்டும். விதவை, கணவரால் கைவிடப்பட்டோர், ஆதரவற்ற பெண்கள், அதாவது தாய் தந்தையை இழந்தவர்கள் சான்றிதழ்கள் மற்றும் மாற்று அவர் அதற்கான சான்றிதழ்களையும், மாற்றுத்திறனாளிகள் அதற்கான சான்றிதழ்களின் நகல்களையும் சுய சான்றொப்பம் இட்டு இணைக்க வேண்டும். நேர்காணலின் போது அசல் சான்றிதழ்களுடன் கலந்து கொள்ள வேண்டும். இது உண்மையான தகவல். ஏப்ரல் 7 முதல் ஏப்ரல் 23ஆம் தேதி வரை நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் போடுங்க. மறக்காமல் அரிச்சுவடி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.